சரியாக அதிகாலை 3 மணிக்கு தான் வீட்டை விட்டு கிளம்புவதாக இன்று மாலை பிரதீப்புக்கு சொல்லியிருந்தாள் ஆர்த்தி. அவனும் அவளின் வீட்டின் அருகில் பைக்கில் வந்து நிற்பதாக அவளிடம் உறுதி சொல்லி இருந்தான். இரு வீட்டாரும் தங்களுடைய காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் இதற்கு மேலும் காத்திருக்க முடியாது என எண்ணிய இருவரும் இந்த முடிவுக்கு வந்திருந்தனர். ஒரு பயணப்பையில் தனக்கு தேவையான சில உடைமைகளை எடுத்து வைத்த ஆர்த்தி அதனை தாயாருக்கு தெரியாமல் ஒளித்து வைத்தாள். இரவு தூங்க போன ஆர்த்தியால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. எப்படி வீட்டை விட்டு கிளம்புவது என்ற சிந்தனை அவளின் மனதில் உதித்துக் கொண்டிருந்தது. வரவேற்பறையில் தந்தையும் தாயும் படுத்திருக்க அதை தாண்டி எப்படி செல்வது என்ற சிந்தனைதான் அவளை பாடாய் படுத்தியது. சத்தம் இல்லாமல் அவர்களை தாண்டி செல்வது என்பது சாத்தியமில்லை என்பதை பிரதீப்புக்கு சொல்லியும் பகலில் வீட்டை விட்டு சென்று விடலாம் என அவள் சொல்லியும் அவன் அதனை ஏற்றிருக்கவில்லை. இரவில் போனால்தான் காலையில் அவர்கள் தேடுவதற்கு முதல் தூரமாக இடத்துக்கு போயிடலாம். பகல்ல போனா உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால நீ நைட்டு கிளம்பி வா. அதற்கு மேல் அவனிடம் விவாதம் செய்ய முடியாமல் பார்க்கலாம் என்ற ஒற்றை வார்த்தையில் சொல்லி முடித்திருந்தாள் ஆர்த்தி. இரவு தூங்க போனவள் நெஞ்சில் கையை வைத்தபடி சிந்தனையில் ஆழ்ந்தாள். என்னடி தூங்காம யோசிச்சு கொண்டிருக்கிறாய்? கண்ணை மூடி தூங்கு. தாயார் அறைக்குள் வந்து சொல்லிவிட்டு போன போது சரிமா என்றவள் கண்களை மூடி சிந்தனையில் ஆழ்ந்தாள். நேரம் சென்று கொண்டிருந்தது. சுவர் கடிகாரத்தின் ஒளி மட்டும் கேட்டுக் கொண்டிருந்தது. அதே போல் ஆர்த்தியின் இதய துடிப்பும் படக் படக்கென்று அடித்துக் கொண்டிருந்தது. அவ்வப்போது வந்து கொண்டிருந்த பிரதீப்பின் குறுஞ்செய்திகளை பார்த்து அதற்கு பதில் அனுப்பி கொண்டிருந்தாள் ஆர்த்தி. எனக்கு என்னமோ இது சாத்தியம் என்று தோணல. அப்பாவும் அம்மாவும் முன்னாடி படுத்திருக்காங்க. அதை தாண்டி வர்றது கஷ்டம். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்பாவிடம் பிடிபட்டால் அவ்வளவுதான், கொலையே பண்ணிடுவார். ஏன் ஆர்த்தி பயப்படுற? நானும் எல்லாரையும் தாண்டித்தான் வரணும், பயப்படாத. நான் 2 மணிக்கே வந்து நிப்பேன். நீ ஈஸியா சொல்லிட்ட. நீ ஆம்பளை, என்ன காரணம் என்றாலும் சொல்லி தப்பிச்சுக்குவ. நான் அப்படி சொல்ல முடியுமா? சரி சரி, யோசிக்காத, முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணு பார்க்கலாம். அவனிடம் இதற்கு மேல் பேசி பயனில்லை என எண்ணிய ஆர்த்தி அவனுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதை நிறுத்தி கொண்டாள். மீண்டும் யோசனையில் இறங்கியவள் ஒரு கட்டத்தில் தூங்கி போயிருந்தாள். திடீரென எழுந்து அலைபேசியை பார்த்தபோது நேரம் 4 மணி என காட்டியது. ஐயோ, இவ்வளவு நேரமாச்சா? பிரதீப் நிப்பானா போயிருப்பானா? பதட்டத்துடன் அலைபேசியை எடுத்து பார்த்தாள் ஆர்த்தி. அதில் பிரதீப்பிடமிருந்து பல குறுஞ்செய்திகள் வந்திருந்தன. அவன் அவளுக்காக காத்திருப்பதாகவும் சீக்கிரமாக வர சொல்லியும் 10 நிமிடத்திற்கு முன்னர் தான் இறுதியாக அவன் அனுப்பிய குறுஞ்செய்தி வந்திருந்தது. உடனடியாக எழுந்தவள் ஒளித்து வைத்திருந்த பயணப்பையை எடுத்துக்கொண்டு மெல்ல நடந்து வெளியே வந்தாள். மெல்லிய நிலா வெளிச்சத்தில் வெளிகாலில் தந்தையும் தாயும் தூங்கிக் கொண்டிருப்பது தெரிந்தது. அப்பா, என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு வேற வழி தெரியல, நான் போயிட்டு வரேன். அம்மா, நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்க, நான் போறேன். மனதுக்குள் சொல்லிக் கொண்ட போதே ஆர்த்தியின் இரு கண்களும் கலங்க தொடங்கியிருந்தன. அப்போது அவளின் மனசாட்சி அவளோடு பேசத் தொடங்கியது. ஆர்த்தி, நீ வீட்டை விட்டு போகத்தான் வேணுமா? நீ போனா உங்க வீட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் வரும் என்று உனக்கு தெரியுமா? முதல்ல உன்னோட அம்மா அப்பா உடைஞ்சு போயிடுவாங்க. அடுத்து அவங்க அவங்க உறவுகள் முன்னால கூனி குறுகி போயிடுவாங்க. உன் சொந்தங்கள் எல்லாம் அவங்கள கேட்க கூடாத கேள்விகளை கேட்டு அவமானப்படுத்துவாங்க. அவங்க உன்னை வளர்த்த விதம் சரியில்லை என்று ஏசுவாங்க. அப்பவே உன் அப்பா அம்மா பாதி செத்துடுவாங்க. உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க அவங்க நிறைய கனவுகளை வச்சிருப்பாங்க. அதெல்லாம் நீ ஓடி போறதால உடைச்சிடுவ. ஊரில் உள்ள எல்லோருடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் வெளியில போகவே அவங்க பயப்படுவாங்க. அதை விட உனக்கு ஒரு தங்கச்சியும் ஒரு தம்பியும் இருக்கு. அவங்களால பள்ளிக்கூடத்துல எல்லாரும் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அவங்களும் அவமானப்படுவாங்க. நாளைக்கு உன் தங்கச்சிய யாரும் பொண்ணு கேட்டு வரமாட்டாங்க. ஓடுகாலி உன் அக்கா என்று சொல்லி உன் தங்கச்சியின் கல்யாணத்தை நடக்க விடாமல் நிறுத்துவாங்க. அந்த நேரத்துல உன் தங்கச்சியும் தப்பான முடிவு கூட எடுக்க கூடும். எல்லாத்தையும் விட நீ வீட்டை விட்டு ஓடி என்ன சாதிக்க போற? ஒரு மாதம் அவன் கூட சந்தோஷமா இருப்ப. உனக்கு உலகமே தெரியாது, எல்லாம் அவனாகவே தெரியும். நீ கொண்டு போன காசு, அவன் கொண்டு வந்த காசு எல்லாம் நீங்கள் ஊர் சுற்றி முடிக்கவும் நினைச்சதை சாப்பிடவும் விரும்பினதை வாங்குறதுக்குமே சரியா போயிடும். 3 மாசத்துல எல்லாமே முடிவுக்கு வந்துடும். கையில காசு இல்லாம ஒழுங்கான வேலை இல்லாம உங்க 2 பேருக்கும் சண்டை வரும். அவன் அடிப்பான், நீ அடி வாங்குவ, பிறகு திருப்பி திட்டுவ. அதே கோபத்தோட அவன் குடிப்பான், குடித்து விட்டு திரும்பவும் வந்து அடிப்பான். அப்ப நீ அவனை வெறுப்ப. அதுக்குள்ள உனக்கு வயித்துல பிள்ளை வந்துடும். பிள்ளைய பாப்பதற்கு கூட உனக்கு பக்குவம் இருக்காது. நீ பிள்ளை பெத்து எடுக்கிறதுக்குள்ள அவன் உன்னை விட்டே போயிருப்பான். அல்லது எங்காவது ரோட்ல குடிச்சிட்டு விழுந்து கிடப்பான். ஆர்த்தி, உனக்கு பிரதீப்ப பத்தி தெரியும். அவனுக்கு இன்னும் வேலையே கிடைக்கல, இன்னும் ஊர் சுத்தி கொண்டுதான் இருக்கிறான். இவனை நம்பி நீ ஓடி போய் எவ்வளவு காலம்தான் வாழ முடியும்? இது உனக்கு தேவைதானா? ஆர்த்தி, அவன் வேணும் என்றால் அவனை முதல்ல உழைப்புக்கு தயார்படுத்து. அதற்கு பிறகு அவன் உழைப்பை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டு. எந்த பெற்றோரும் மருமகன் என்ன உழைப்புல இருக்கிறான் என்பதைத்தான் பார்ப்பாங்க. ஏனென்றால் அப்பதான் அவர்களால் தங்களுடைய பிள்ளையை கல்யாணம் செய்து கொடுக்க முடியும். தங்கள் பிள்ளை நல்லா இருக்கும் என்று நம்புவாங்க. நீ முதல்ல அதை செய், பிறகு உங்க அப்பா அம்மாவே அவனையே உனக்கு கல்யாணம் செய்து வைப்பாங்க. போ ஆர்த்தி, திரும்பி உள்ள போ. அப்பா அம்மாக்கு துரோகம் செய்யாத, அவங்கள விட்டு போகாத. ஆர்த்தியின் மனசாட்சி அவளை தடுத்து நிறுத்திய போதுதான் ஆர்த்தி யோசிக்க தொடங்கினாள். தான் ஒருத்தி ஓடி போவதால் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதா என்பதை உணர்ந்து பின்வாங்கிய ஆர்த்தி திரும்பி தனது அறைக்குள் நுழைந்து கொண்டாள். என்ன மன்னிச்சிடு பிரதீப், நான் வரல. நீ முதல்ல ஒரு வேலைக்கு போய் நன்றாக உழைத்து ஒரு நல்ல நிலைக்கு வா. அதுக்கப்புறம் நாம திருமணம் செய்து கொள்ளலாம். இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். இவ்வாறு ஒரு குறுஞ்செய்தியை பிரதீப்புக்கு அனுப்பிவிட்ட ஆர்த்தி தான் பெற்றவர்களுக்கு செய்யவிருந்த மிகப்பெரிய துரோகத்தை நிறுத்திவிட்ட மகிழ்ச்சியில் நிம்மதியாக தூங்க சென்றாள். நம்முடைய நிலையற்ற சிறிய மகிழ்ச்சிக்காக பெற்றவர்களை மீறி ஒரு திருமணம் செய்து அவர்களுக்கு அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயலை செய்யாமல் இருப்பதே சிறந்தது.
தனது முகநூலில் வந்து விழுந்த குறுஞ்செய்தியை பார்த்ததும் அவன் யார் என அறிவதற்காக அவனின் முகநூல் பக்கத்திற்கு சென்று பார்த்தாள் சிந்தியா. ஹாய் என்ற ஒரு குறுஞ்செய்தியை பார்த்த சிந்தியா அவனின் முகநூல் மிகவும் தூய்மையாகவும் தேவையற்ற விஷயங்கள் இல்லாததாகவும் இருப்பதை பார்த்து அவன் பழகுவதற்கு ஏற்றவன் என்ற முடிவுக்கு வருகிறாள். அதனால் அவளும் பதிலுக்கு ஹாய் என்ற குறுஞ்செய்தியை அவனுக்கு அனுப்பினாள். ஆனால் அதற்குள் அவன் முகநூலை விட்டு சென்றிருந்த காரணத்தினால் அவன் உடனடியாக பதிலளித்து இருக்கவில்லை. அதனால் சற்று ஏமாற்றமடைந்த சிந்தியா எனக்கென்ன என்பது போல் தன்னுடைய முகநூலுக்கு திரும்பினாள். சிந்தியாவுக்கு இன்னும் திருமணம் ஆகியிருக்கவில்லை. வீட்டில் வரன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வந்த வரன்கள் எல்லாம் வயது கூடியதாகவும் மொட்டை விழுந்தவர்களாகவும் தாரம் இழந்தவர்களாகவும் இருந்தார்கள். சிந்தியாவுக்கு என்றொரு கனவு இருந்தது. அவளுக்கு பிடித்தது போன்ற அழகோடு கணவன் இருக்க வேண்டும் என்பதை அவளின் சிந்தனையாக வைத்திருந்தாள். அதனால் வந்த வரன்களெல்லாம் இந்த காரணங்களை சொல்லி தட்டி கழித்துக் கொண்டிருந்தாள். அதேவேளை அவளுக்கும் இதுவரை காதல் எதுவும் சரியாக வரவில்லை. ஒரு முறை ஒருவன் இவளின் பின்னால் வந்து தொல்லை கொடுத்த போதும் அவளின் அண்ணனுக்கு சொல்லி அவனை அடித்து காவல்துறையில் ஒப்படைத்திருந்தாள். அதன் பின் அவனும் அவளுக்கு தொல்லை கொடுப்பதை நிறுத்தியிருந்தான். அது ஊருக்கு தெரிந்து அதன் பின் எந்த ஆண்களும் அவளுடன் வம்புக்கு போவதில்லை. அதன் காரணமாக என்னவோ யாரும் அவளிடம் காதலிக்கும் நோக்கத்தோடு நெருங்குவதில்லை. சரியான கோபக்காரி என்ற அடமொழி பட்டம் மட்டுமே அவளுக்கு கிடைத்திருந்தது. இதனால் கோபமடைந்த சில இளைஞர்கள் இவளுக்கு வரும் வரன்களையும் ஏதோ காரணங்களை சொல்லி அந்த சம்பந்தங்களை கலைத்துவிட்டு கொண்டிருந்தார்கள். அதை விடவும் இவளும் தனக்கு வரும் கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்ற சில எதிர்பார்ப்புகளை வைத்திருந்த காரணத்தினால் எந்த சம்பந்தமும் அவளுக்கு சரியாக அமைந்திருக்கவில்லை. நாட்களும் உருண்டோடி வருடங்களும் உருண்டோடிய போது சிந்தியாவின் வயதும் ஏறியிருந்தது. அதேவேளை அவளின் சிந்தனையிலும் மாற்றம் ஏற்பட்டிருந்தது. எந்த வரனும் தனக்கு அமையவில்லை என்பதை விட உற்றார் உறவினர் மற்றும் தோழிகள் கூட அவளை கிண்டல் செய்யும் போதுதான் தனக்கு வாழ்க்கை அமையாதோ என்ற கவலையில் ஆழ்ந்தாள் சிந்தியா. இதற்கு மேலும் தன்னுடைய எண்ணத்தின்படி வாழ்க்கை அமையாது என்பதை புரிந்து கொண்ட சிந்தியா ஏதாவது ஒரு மாப்பிள்ளை கிடைத்தால் போதும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டாள். அவளின் தோழிகள் எல்லோரும் திருமணமாகி பிள்ளைகளுடன் வாழும்போது தனக்கும் ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்ற சிந்தனையே இப்போது அவளின் மனதில் ஏறியிருந்தது. இவ்வளவு காலமும் வெளிநாட்டு வரன் கிடைக்க வேண்டும் என்ற சிந்தனையில் இருந்த சிந்தியாவுக்கு எங்கு இருந்தாலும் இனி பிரச்சனை இல்லை என்ற சிந்தனைக்கு தன்னை மாற்றிக்கொண்டாள். அந்த வேளையில்தான் இன்று முகநூலில் தொடர்பு கொண்டிருந்தான் அருண். நெடு நேரமாக அவனின் பதில் வராததால் மறுபடியும் அவனின் பதிலுக்காக காத்திருக்க தொடங்கிய சிந்தியா அவனின் முகநூல் பதிவுகளை பார்க்க தொடங்கினாள். அருண் திருமணமானதற்கான எந்தவித அறிகுறியும் இல்லாமல் அவனுடைய பதிவுகள் இருந்ததால் அவனை பற்றி அறிய வேண்டும் என்ற ஆவல் சிந்தியாவின் மனதில் இயல்பாக எழுந்து நின்றது. சொல்லுங்க, நீங்க நலமா என்ற வசனத்தோடு வந்து விழுந்த அவனின் குறுஞ்செய்தியை கண்டதும் சிந்தியாவின் முகம் மலர்ந்தது. என்னவென்று தெரியாத ஒருவித புன்னகை அவளின் உதடுகளில் உதித்தது. அதனால் உடனடியாக அவனின் குறுஞ்செய்திக்கு பதில் அனுப்பினாள். ஓ, நான் நலம், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
அவளின் பதிலை கண்டதும் உடனடியாகவே அவளிடம் அனுமதி கேட்டு அழைப்பு எடுத்து இருந்தான் அருண். நானும் நலம், உங்களை பற்றி கேள்விப்பட்டேன். என் சொந்தக்கார அக்கா உங்க ஊர் மாலாக்கா தான் உங்களை பத்தி சொன்னாங்க. உங்க போட்டோவும் எனக்கு அனுப்பி இருந்தாங்க. எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, அதுதான் உங்களுக்கு என்ன பிடிச்சா நாம கல்யாணம் செய்து கொள்ளலாமா? கடகடவென்று அவன் சொல்லிக் கொண்டு போன போது சிந்தியாவின் இதயம் படக் படக்கென்று மகிழ்ச்சியில் துடிக்க தொடங்கியது. இவ்வளவு காலமும் இப்படி ஒருவர் தொடர்பு கொண்டு என்னை திருமணம் செய்து கொள்கிறீர்களா என கேட்டதில்லை என்பதை எண்ணியவள் அவனுடன் பேசுவதற்கு சங்கடப்பட்டாள். என்னங்க பேசாம இருக்கீங்க, ஏதாவது பேசுங்க. அது வந்து திடீரென்று நீங்க இப்படி சொன்ன உடனே எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல, அதான். நீங்க ஒண்ணுமே சொல்ல தேவையில்லை, என் போட்டோ அனுப்புறேன் பாருங்க, பிடிச்சிருந்தா சொல்லுங்க. அவ்வாறு சொல்லியவன் அடுத்த கணமே தன்னுடைய புகைப்படத்தை அனுப்பியிருந்தான். அந்த புகைப்படத்தை பார்த்தவுடன் சந்தியா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். ஏனென்றால் அவள் இவ்வளவு காலமும் எண்ணி இருந்தது போன்றே அவனும் இருந்தான். சிந்தியாவின் மனம் இப்போது சிறகடித்து பறக்க தொடங்கியிருந்தது. உடல் முழுவதும் இப்போது ஒருவித பரவச நிலையை எட்டியிருந்தது. முகம் சிவந்து போய் குப்பென்று வியர்த்து கொட்டியது. இவன்தான் எனக்கானவன், இதுக்காகத்தானே இவ்வளவு நாளும் காத்திருந்தேன், இதற்கு தான் கடவுள் என்னை காக்க வைத்தாரோ என்று எண்ணிக்கொண்டவள் உடனடியாகவே அவனோடு பேச ஆரம்பித்தாள். எனக்கு பிடிச்சிருக்கு உங்களை, நீங்க முறைப்படி உங்க வீட்டு ஆட்கள் மூலமாக வந்து பேசுங்க. தயங்கி தயங்கி சிந்தியா இதை சொன்ன போது இதை கேட்ட அந்த பக்கத்தில் இருந்த அருணுக்கும் மகிழ்ச்சி ஏற்பட்டு இருக்க வேண்டும். ஓ அப்படியா, நான் கனடாவில இருக்கிறேன், எங்க அம்மாவுக்கு போன் பண்ணி சொல்லுறேன், அவங்க வந்து முறைப்படி உங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்பாங்க. என்ன சந்தோஷமா? எனக்கு சந்தோஷம்தான். சரி நான் வைக்கவா? ஏன் அவ்வளவு சீக்கிரமா வைக்கணுமா? கொஞ்ச நேரம் பேச மாட்டீங்களா? அப்படி இல்ல, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அதுதான். சரி பரவாயில்ல, நீங்க என்ன பத்தியும் விசாரிங்க, அவசரம் இல்ல, விசாரிச்சுட்டு சொல்லுங்க. இவ்வளவு தைரியமாக ஒருவன் தன்னை பற்றி விசாரிக்க சொல்லும் போதே அவன் மிகவும் நல்லவனாகவே இருக்க வேண்டும் என்ற சிந்தனை சிந்தியாவின் மனதில் எழுந்தது. இப்போது சிந்தியாவால் எதுவும் பேச முடியவில்லை. அதனால் தான் அழைப்பை துண்டிப்பதாக அவனிடம் வெக்கத்துடன் சொல்லிவிட்டு அவனின் அழைப்பை துண்டித்தாள். அடுத்த மாதமே அருணுக்கும் சிந்தியாவுக்கும் ஊரே மெச்சும் அளவுக்கு திருமணம் நடந்து முடிந்திருந்தது. கிண்டல் அடித்துக் கொண்டிருந்த அவளின் தோழிகளும் உறவினர்களும் பொறாமைப்படும் அளவுக்கு அந்த திருமணம் நடந்திருந்தது. அடுத்த ஒரு வருடத்தில் சிந்தியாவும் கனடாவுக்கு சென்றிருந்தாள். வெளிநாட்டு மாப்பிள்ளைகள் என்றாலே ஏமாற்றுபவர்கள் என்ற சிந்தனை இருந்தாலும் உண்மையாக இருக்கக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதேவேளை வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் வேண்டும் என்று உள்நாட்டு மாப்பிள்ளைகளை தவிர்க்கின்ற கலாச்சாரத்தில் இருந்தும் பெண்கள் விடுபட வேண்டும். நன்றாக உழைப்பவன் எவனும் அது எங்கிருந்தாலும் தன்னை நம்பி வந்தவளை வாழ்வின் உயரத்தில் மகிழ்ச்சியாக வாழ வைப்பான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.